ஆனால் திருச்சியில் அரியலூரில் அந்த மாதிரி இடத்துல பார்த்தீங்கன்னா தளபதி பேசி போன அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. நீங்கள் யூடியூப்பில் போய் அடித்தாலே வரும் ம மக்கள் என்ன பேசுனாங்கன்ட்டு. எல்லாருமே என் மகன் வரணும், என் பையன் வரணும், எங்கள் அண்ணன் வரணும், எங்கள் மாமா வரணும்னு சொல்லி அந்த அளவுக்கு உரிமையில பேசுகிறாங்க. என் அதாவது அவங்கக்குள்ள அவங்க விஜய் நான் நீங்கள் மைக்கில் பேசுகிற மாதிரி தான் என் குடும்பத்தில் ஒருத்தனாவே ஆக்கிட்டீங்கன்னா அது உண்மைதாங்க. எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த அரசியல் கட்சிக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் நம்ம தலைவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதில் ஒரு பாட்டி பேசுன ஒரு கிளிப்பிங் மட்டும் ஆட் பண்ணுறேன் பாருங்கள்.
தம்பி வணக்கம். இந்த ஆட்சி வந்து மோசமான ஆட்சிப்பா. இந்த கூட்டத்தெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு நீ வா தம்பி. தமிழ்நாடு பூரா உன் பக்கம்தான். மூணு நாளா உன்கிட்ட பேசுறேன். இந்த கொ- கொலகார கூட்டத்தை ஒழிச்சு கட்டு. என் பேரு அண்ணா காமாட்சிப்பா. முன்ன வச்ச கால பின்ன வைக்காத. மாணிக்க விநாயகரை போட்டிருக்க, கோயில போட்டிருக்க. எம்ஜிஆர் இருக்காரு உன் கூட பக்கம், விஜயகாந்த் இருக்காரு, அறிஞர் அண்ணா இருக்காரு, தாய்மார்கள் இருக்கான் உனக்கு.
பார்த்தீங்களா எவ்வளோ அன்புன்ட்டு. ஸோ நிறைய பேர் பேசின வீடியோலாம் பார்த்தேன். நிறைய பேர் கோவப்பட்டு பேசினாங்க. விஜய் அண்ணனை வர விடாமல் நிறைய பேர் தடுத்ததுக்கு, கரண்ட் கட் பண்ணதுக்கு, இந்த மாதிரி விஷயங்களை ஏக்கத்தோடலாம் நிறைய பேர் பேசுனாங்க. அந்த வீடியோ கிளிப்பிங்லாம் போட முடியாது. ரீசன் என்ன, வேறு சேனலில் அது அவங்க இன்டர்வியூ எடுத்திருக்காங்க நிறைய பேர். அதை போட்டால் காப்பிரைட் இஷ்யூலாம் வந்துடும். அவங்க அனுமதி இல்லாமல் நான் அவங்க வீடியோ கிளிப்பிங்லாம் போட முடியாது. அதனால தான் நான் போடல. ஸோ பார்த்தோன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறைய பேர் இதை பார்த்துருக்க மாட்டீங்க. அதனால தான் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துகிறேன். நீங்கள் யூடியூப்பில் போய் அடித்தாலே வரும் மக்கள் பேசுன விஷயங்கள்லாம். அவங்க அங்கே இருக்கிற மக்களோட ஆதரவு பார்த்தீங்கன்னா விஜய் அண்ணனுக்கு எல்லாருமே சொல்கிறாங்க, ரசிகர் கூட்டம் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னும் போது நம்ம மீடியாவில் இருக்கிற நிறைய பேர் பார்த்தீங்கன்னா போய் அந்த மக்களே, அதாவது ரிப்போர்ட்டர்ஸ் ரெண்டு மூணு பேர்கிட்ட பேசினேன். அவங்க சொன்னாங்க, நான்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விஜய் அண்ணன் ஃபேனுங்க. நான் போய் அங்கே பேசும்போது நிறைய மக்கள் சொன்ன விஷயங்கள் அவர் வரணும் தான் சொல்லியிருக்காங்க, தைரியமாக இருங்க அப்படின்னாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது திருச்சி மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. இந்த சனிக்கிழமை நாகை மாவட்டம் போகிறாரு. ஸோ கலர்ஃபுல்லாக இருக்க போகுது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அது.